ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சீம்பால் வச்சு கேக் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மாடு கன்று போட்டுச்சுன்னா ஃபஸ்ட்டு பால் கொடுப்பாங்க இல்லைங்களா, அது நம்ம டிப்போவில் கிடைச்சாலும் சரி எங்கே கிடைச்சாலும் விடாமல் கண்டிப்பாக வாங்கிக்கோ. அது செம்ம ஸ்ட்ரென்த்து, பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க அது கிடைக்கிறது அபூர்வம். கிடைச்சா விடாதீங்க. அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா பால் எனக்கு 1/4 லிட்டர் கிடைச்சிது. அதுக்கு நான் 1 கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சர்க்கரை தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா அது ஈவன் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி நாட்டு சக்கரைனால போட்டுக்கோங்க. நான் ஒயிட் சக்கரை தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் சக்கரை தூக்கலாக தான் இருக்கும். இனிப்பு தூக்கலாக இருந்தால் தான் இது நம்ம கேக் மாதிரி வரத்துக்கு சூப்பராக இருக்கும். கட்டி இல்லாமல் சர்க்கரை நல்லா கரைச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம குக்கரில் வேக நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த பாத்திரத்தில் தான் நான் அந்த பாலை வேக வைக்க போகிறேன். பால் இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். அதில் சர்க்கரையில் இருந்தது எதுனா துணுக்கு இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரில் அடியில் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிளேட் வச்சுட்டு அந்த கட்டு வச்சுட்டு பிளேட் வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வச்சுட்டு அது மேலே மூடி வச்சுக்கோங்க. இதில் நம்ம ஏலக்காய் 2 தட்டி போட்டிருக்கோம். சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போடும் போது நமக்கு தொண்டை வலி வராது. ஸ்வீட் சாப்பிட்டா நிறைய பேருக்கு இருமல் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் எதுவுமே வராது. 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் மிச்சமாக வைக்காதீங்க. விட்டு எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்டியான சீம்பால் கேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக சீம்பால் கேக் கிடச்சிச்சின்னா வாங்கி செய்ய மறக்கவே மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.